எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தன ஆகர்ஷணம் நிறைந்த இந்த பொருளை வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும், கொண்டு போய் சந்திர பகவானுக்கு படையுங்கள். அடுத்த பௌர்ணமிக்குள் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், பணக்கார யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இதெல்லாம் கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடன் அடைஞ்சிரும். கடன் தீரணும், பணம் பெருகணும், பணம் நல்லா வீட்டில் மணி ஃப்ளோ இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த நேரம் பார்த்தாலும் கையில் வறட்சி இருக்கக்கூடாது. பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும், வந்துக்கிட்டு போய்கிட்டு மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும். அப்போ நம்ம வேலை வலுவாக இருக்கணும். நம்மளுக்கு அந்த வேலை வலுவாக இருக்கணும், சம்பளம் ரெட்டிப்பாகணும், வருமானம் ரெட்டிப்பாகணும், வருமானம் நல்லா பெருகணும். தொழில் செய்கிறோம் இல்லை வேலை செய்கிறோம், எந்த வேலையில இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் இல்லாமல் நல்லா ஒரு மனம் விரும்பி அந்த வேலையை நம்ம செய்யணும். செய்யும் பொழுது நமக்கான அந்த வரவு என்பது நன்றாகவே இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம்னு அதுக்கு தான் அப்போவே நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, செய்யும் தொழிலே தெய்வம். சரி, இந்த தன ஆகர்ஷணம் நிறைந்த பொருள் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? எப்பவுமே ஒரு விசேஷம்னா நம்ம வீட்டில் என்ன செய்வோம்? பாயசம் வைப்போம். அந்த பாயசம் என்பது முதல்ல எல்லார் எந்த மாதிரி விசேஷம் பண்ணுறவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க சிம்பிளாக நான் இன்னைக்கு எதுவும் பண்ணலப்பா, ஒரு பாயாசம் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன், வெத்தலை பாக்கு பழம் வச்சு நான் இன்னைக்கு தெய்வத்தை கும்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நேற்று பௌர்ணமி ஏழரை மணிக்கு ஆரம்பித்து இன்றைக்கு இரவு இன்னைக்கு இரவு ஏழரை வரைக்கும் பௌர்ணமி நம்மளுக்கு இருக்குது. அப்போ நம்ம சந்திரன் ஆதிக்கம் நமக்கு நல்லா இருந்துச்சுனாலே நம்மளுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் அந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பார்த்தீங்கன்னா பணம் இருந்துக்கிட்டே இருக்குது, வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஜனங்க. அவங்களுக்கு நல்லது நடக்குது, அதனால அந்த பணத்தை கொண்டு வந்து கொட்டுறாங்க. சரி, அங்கே என்ன பிரச்சனை, என் அங்கே என்ன நல்லது நடக்குது, அங்கே ஏன் அப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்குது. அதனால தான் நிறைய நல்லா தெரிஞ்சவங்க அங்கே ரூம் போட்டு தங்காமல் வெட்ட வெளியில் படுத்துருக்கணும்னு நினைப்பாங்க. அன்னைக்கு இரவு நைட்டு தங்கிட்டு வரணும், சு சந்திரனோட ஆதிக்கம் நம்ம மேலேயும் இருக்கணும், நமக்கும் அந்த சந்திரனோட சந்திர பகவான் எப்பவுமே பணத்தை வாரி கொடுக்கக்கூடியவர், நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகத்தை உண்டாக்கக்கூடியவர். அப்போ உங்களுக்கு இப்போ எல்லாருக்குமே டவுட் வரும், சந்திர பகவான்னா நம்ம வந்து எந்த கோவிலுக்குமா போகிறது, எந்த இடத்துல போய் நம்ம கும்பிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் நவக்கிரகத்துலேயும் சந்திர பகவான் இருப்பார். தனியாகவும் சூரியனுக்கு ஒரு இடமும் காலபைரவருக்கு இடம் எப்படி வைக்கிறாங்களோ அது பக்கத்தில் எடுத்த உடனே நம்ம த சுற்றி வர இடத்துலையே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து சூரிய பகவான் ஃபஸ்ட்டு இருப்பார், அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருப்பார். அந்த மாதிரி இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த நவக்கிரகத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருன்னா தாராளமாக செய்யுங்க. நிறைய பேர் கிரிவலம் போகிறீங்க, அதுவும் செய்யுங்க, நான் அதை நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கோவிலை விட்டுட்டு தூரமாக இருக்கிற கோவிலுக்கு போய் படை எடுத்து போய் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நசுங்கி அந்த மாதிரி ஏன் ஆவறீங்க? பக்கத்தில் இருக்கிற கோவிலை கும்பிடுங்க. நம்மளுக்கே கண்ணுக்கே தெரிகிறாரு சந்திர பகவான். நம்ம வீட்டுக்கிட்டே சந்திரனை பார்த்து உங்களால், அதுக்காக நான் வந்து அந்த கிரிவல பாதைக்கு எதிராளிலாம் கிடையாது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னால் முடியல, அவ்வளோ கும்பலில் போய் சுற்றுறதுக்கு முடியல. முடியறவங்க சுற்றுறீங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். பக்கத்தில் இருக்கிற சந்திர பகவானையும் நீங்கள் வணங்குங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற சந்திர பகவானை உக்காந்துக்கோங்க. இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். உட்காந்துக்கிட்டு என்ன செய்ய என்ன செய்யணும்னு அதையும் நான் சொல்கிறேன். ஐம்பது ரூபாய்க்கு இந்த பொருள் வாங்குங்கன்னு போட்டிருக்கேன்னா அது என்ன ஐம்பது ரூபாய்க்குன்னா ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கல, நாலு நாள் தான் கொடுப்பாங்க. அதனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்காக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் விலை அதிகம் தான் அது, இல்லைன்னு சொல்லலை. ஐம்பது ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கிட்டுக்கோ. வாங்கிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா மலர், கற்பூரம், தீபம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நேராக சந்திர பகவான் அந்த நவக்கிரகத்தில் இருக்கிறவருக்கு போயிட்டு சந்திர பகவானை பார்த்து அந்த பேப்பர்லேயே கொடுப்பாங்க அவங்க ஏலக்காயை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாழை இலை கிடைச்சா எடுத்துகிட்டு போங்க. அந்த இலையை அங்கே பரப்பி அதில் அந்த ஏலக்காயை வைங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பாயாசம் வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக அந்த ஏலக்காய் மணம் அந்த பாயாசத்தில் இருக்கும். பருப்பு பாயாசமாக இருந்தாலும் சரி, பால் பாயாசமாக இருந்தாலும் சரி, சேமியா பாயாசம், எந்த ஜவ்வரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த பாயாசமாக இருந்தாலும் நம்ம அதில் ஏலக்காய் பொடி தூவோம். அப்போ அந்த ஏலக்காய் பொடி தூவி அந்த அந்த நெய்வேத்தியம் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, பண வரவு நன்றாக இருக்கும். அவங்க வீட்டில் ரொம்ப நல்லாவே இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி அந்த நெய்வேத்தியத்தை நம்ம படைக்கும் பொழுது நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் இப்போ இந்த ஏலக்காயை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின ஏலக்காய், நான் எனக்கு நல்லா என்னால் நூறுரூவாய்க்கு வாங்க முடியுமானா வாங்கிக்கோங்க, தவறே இல்லை. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. வாங்கிட்டு இன்னொரு விஷயம் செய்யணும். அதில் வாங்கிட்டு என்ன பண்ணணும்னா அந்த ஏலக்காயை எடுத்துகிட்டு போய் படைச்சிட்டு பூ போட்டுருங்க, விளக்கேற்ற முடிஞ்சால் விளக்கேற்றுங்க. அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து அங்கே வர்றவங்களுக்கு ரெண்டு ரெண்டு உங்கள் கையால் கொடுங்க. அந்த ஏலக்காயை ரெண்டு ரெண்டு அங்கே வர பக்தர்கள் வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஏலக்காயை கொடுத்துட்டு மறக்காமல் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு நீங்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் ஒரு பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படியும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க, பத்து கிராமு அப்படியே அந்த அளவுக்கு வரும். அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் சந்திர பகவான் வெளிச்சத்தில் போய் உட்காரணும். உட்கார்ந்து சம்மணமிட்டு இந்த ரெண்டு ஏலக்காயை கன்னத்தில் அடக்கிக்கோங்க.
அடக்கிடுக்குன்னு ஒன்றும் சொல்ல வேணாம். ஓம் சந்திரனா சந்திர பகவானாய நமக சொன்னாலே போதும். ஓம் சந்திரனே போற்றி சொன்னாலே போதும். ஓம் சந்திரனே துணை சொன்னாலே போதும். எந்த மந்திரம் உங்களுக்கு சுலபமாக இருக்குதோ அதை சொல்லுங்க. சந்திர பகவானே துணைன்னு சொல்லுங்க. துணை இருப்பார் நமக்கு. நம்மளுக்கு அந்த பணத்துக்கு தாங்க கஷ்டம், பணத்துக்கு தாங்க பஞ்சம். பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம். உண்மைதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, பணம் இருந்தால் நிம்மதி இருக்காதுன்னு நம்ம சொல்கிறோம், பேச்சுக்கு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு அதுக்கு இன்னொருத்தவங்க வேற ஒருத்தவங்க என்ன நம்ம சொல்லுவாங்க, நீங்கள் கொடுங்க நிம்மதி இல்லைனாலும் பரவாயில்ல எனக்கு பணம் வேணும். நிச்சயங்க, அதாங்க உண்மை. பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பணம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, காவல். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி வேணாலும் அடிக்கும் அந்த அதிர்ஷ்டம். என்ன மாதிரி அடிக்கும்னு சொல்லவே முடியாது. ஒன் ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் கூட நீங்கள் உட்காந்துருங்க. ஏன்னா ஏழரைக்கு இல்லை ஏழரையோட தான் பௌர்ணமி முடியுது. அதனால தவறு இல்லை. நைட்டு வரைக்கும் பௌர்ணமி நல்லா ஒரு சில நேரத்தில் நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஜன்னல் திறந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்திரனோட வெளிச்சமே நம்மளை எழுப்பி விடும். அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் கொடுக்கும் அந்த சந்திர பகவானுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்கும். அதை நீங்கள் நம்ம அந்த பயன்படுத்திக்கிறது இல்லை நம்ம யாரும். அந்த சந்திர பகவானோட வெளிச்சத்தில் போய் உட்காந்து பகவான்கிட்ட கேளுங்க, எனக்கு இன்னது வேணும். வாயில் அந்த ஏலக்காய் கன்னத்தில் இருக்கட்டும். அந்த ரெண்டு ஏலக்காய் நீங்கள் இதை சொல்லி நீங்கள் இதை கன்னத்தில் அடக்கி செய்யுங்கன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இதை கன்னத்தில் நீங்கள் அடக்கிக்கிட்டு ரெண்டு ஏலக்காய் கன்னத்தில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. வாயை திறந்து தட்டினாதாங்க திறக்கும். த கதவை தட்டினாதான் திறக்கும். கேளுங்கள் தர கேளுங்கள் கொடுக்கப்படும். கேட்டால் தான் கிடைக்கும். அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். கேளுங்க சந்திரனை பார்த்து, எனக்கு பண வரவு வேணும், பணம் இல்லாமல் நான் இங்கே ப அல்லாடிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒரு இடத்த முடிக்கிறதுக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கேன், ஒரு வேலை வாங்குறதுக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவானை வேண்டுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, திடீர் அதிர்ஷ்டம் அடுத்த அடுத்த பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிராக்கல் நடக்க ஆரம்பிக்கும். இதை செய்யுங்க, முழு நம்பிக்கையோட நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.